வணக்கம் நண்பர்களே! ஊருக்கு போகலான்னுட்டு ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமா. நாங்கள் ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நேரம் தான் பைலட்டு தம்பி இங்கே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னுட்டு அங்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சைடு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னுட்டு அங்கே செக் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் பெட்ரோலே இல்லைன்னுட்டு பெட்ரோலெல்லாம் நல்லா ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பைலட் தம்பிங்களாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு வாங்க, எங்கள் எல்லாருடைய உயிருமே உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு நல்லபடியாக நாங்களும் கடவுளை வேண்டிக்கிட்டு அப்புறம் அடி மேல் அடி வச்சு எங்கள் சீட்டில் போய் உக்காஞ்சோமா. உக்காஞ்சிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்க. அதாவது சடனாக வந்து தீ பிடிச்சிக்கிச்சுன்னா எந்த எக்ஸிட் வழியாக நம்ம போகணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சடனாக தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம எப்படி வந்து நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும், இந்த மாதிரி சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்ட பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டே வந்து பார்த்திங்கன்னா ரன்வேலேருந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோலாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மொபைல், லேப்டாப் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சம் ரேடியேஷன் ப்ராப்ளம் வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எங்கள் ஃப்ளைட்டில் கொடுத்தாங்க. இந்த ஓகே பாய், அடுத்த வீடியோவில்.